இஸ்லாத்தினுடைய சாயம் கூட அதன் மீது பட முடியாது. இன்றைக்கு முஹர்ரம் பத்து என்று வந்துவிட்டால் முஹர்ரம் பத்தல்ல, சற்றேற குறைய பத்திலே முடிவடைகிற முந்தைய நாற்பது நாட்கள் சோக நாளாக கருது கொள்ளுகிறது கருதுகிறார்கள் ஷியா சமுதாயத்தை சார்ந்தவர்கள். நாற்பது நாளும் எந்த நல்ல காரியமும் நடக்காது. அதிலும் குறிப்பாக முஹர்ரம் பத்து ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்பட்ட நாளில் கையிலே ஆயுதங்களை வைத்துக் கொண்டு, கத்தியை வைத்துக் கொண்டு தன் உடலை தானே கீறிக்கொள்வது, முகத்திலே அரைந்து கொள்வது, சங்கிலியால் கட்டி கொள்வது, பெண்கள் தங்களுடைய உடல்களிலே அவர்களும் தனியாக அரைந்து கொண்டு அடித்து கொண்டு அழுவது, இவர்கள் பப்ளிக்காக ஊர்வலம் நடத்தி இரத்த வெள்ளத்தில் பார்ப்போரை ரணகளச் செய்கிற ஒரு சூழலை ஏற்படுத்துவது, இது எல்லாமே அப்பட்டமாக சுன்னத்துவல் ஜமாஅத் என்று சொல்லக்கூடிய அகில உலக முஸ்லிம்கள் அத்தனை பேருக்கும் இது எதிரான நிலைப்பாடாகும். மார்க்கத்தில் இவைகளுக்கு ஆதாரம் இல்லை. சாதாரணமாக ஒரு வீட்டில் ஒரு மையத்து நடந்து அதற்காக அழுபவர்கள் ஒரு பெரும் குரல் எடுத்து ஒப்பாரி வைத்து அழுதால் கூட கண்டிக்கிறது மார்க்கம். லைஸ மின்னா மன் தரபல் ஹுதூத் வ ஷக்கல் ஜுயூப், சஹீஹுல் புகாரியினுடைய ஹதீஸ். கன்னத்திலே அறைந்து கொண்டு அழக்கூடியவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் அல்ல. ஆடைகளை கிழித்து கொண்டு அழக்கூடியவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் அல்ல. இதுவெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துக்க அனுஷ்டிப்பின் போது muslim சமுதாயம் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குகளும் கடைபிடிக்க கூடாத கைவிட வேண்டிய வழிமுறைகளை குறித்தும் பெருமானார் பேசியவை. கொல்லப்பட்ட நாள் சோக நாள் என்றால் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்பட்டது நிகழ்வு சோக நிகழ்வு. அதனால் ஆஷூரா சோக நாள் அல்ல, முஹர்ரம் மாதம் சோக மாதம் அல்ல. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்பட்டார்கள், நாம் கொண்டாடுகிறோம். அப்படி மெஹராபிலேயே கொல்லப்பட்டார்கள், கடந்த வாரம் சொன்னோமே. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு தள்ளாத வயதிலே அவர்கள் கொல்லப்பட்டார்கள். ஒரு வெள்ளிக்கிழமை ஃபஜ்ர் தொழுகைக்கு வருகிற போது அலி ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்பட்டார்கள். யாருடைய நாளையும் நாம் துக்க நாளாகவோ கொண்டாடுவதோ ஒப்பாரி வைப்பதோ இல்லை. அப்படி மார்க்கத்தில் அனுமதிக்கப்படவும் இல்லை. அறுபத்தி மூன்று ஆண்டு கால பெருமானாருடைய வரலாற்றில் அறுபத்தி மூணு வருஷத்திலேயும் சேர்த்து நடைபெற்ற ஒரு கோரமான படுகொலை என்று சொன்னால் உஹதிலே கொல்லப்பட்ட ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹுவினுடைய படுகொலையை சொல்ல வேண்டும். காரணம், முழு உடல் கிடைக்காமல் ஒரு பாடியை பொட்டணம் கட்டி எடுத்து விட்டு போன நிகழ்வு அது.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை அடுத்த அடி எடுத்து வைக்க விடாமல் அவர்களை துவளச் செய்த ஒரு மாபெரும் படுகொலை. அந்த ஹம்சாவுக்கு கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீண்ட நாட்களாக துக்கம் அனுஷ்டிக்கவில்லை. அனுஷ்டிப்பதற்கான வழிகளை ரசூலுல்லாஹ் விடவும் இல்லை. எனவே முஹர்ரம் மாதத்தையே அல்லது ஆஷூரா நாளையே சோக நிறம் பூசுவது என்பது நம்முடைய சுன்னத்துவல் ஜமாத்திற்கு எதிரான. இதுல இன்னும் பல கொடுமைகள். முஹர்ரம் இந்த பத்து நாட்கள் நம்முடைய குடும்பங்களிலே கூட நல்ல காரியம் செய்ய மாட்டார்கள், குடி போக மாட்டார்கள், வீடு துவங்க மாட்டார்கள், வியாபாரம் துவங்க மாட்டார்கள். புதிதாக தம்பதியினரை கூட கணவன் மனைவியை சேர விடாமல் பிரித்து வைத்து விடுவார்கள். முஹர்ரம் பத்தாவது நாள் பஞ்சா எடுப்பது என்கிற பெயராலே ஒரு மோசமான பிதஅத்தை செய்வார்கள். ஆங்காங்கே கிராமங்களில் இன்றளவும் தமிழகத்திலே கூட தீ மிதிக்கிற வேலை கூட நடக்கிறது. பஞ்சா எடுப்பது, தீ மிதிப்பது, கணவன் மனைவியை பிரித்து வைப்பது, இது எல்லாமே இங்கே ஒரு காலத்தில் நம்மோடு கொஞ்சம் ஒட்டி இருந்த ஷியாக்களினுடைய சில பழக்க வழக்கங்களினுடைய தொற்று இன்றைக்கும் சுன்னத்துவல் ஜமாஅத்தினரிடமும் இருக்கிறது. இது எதற்குமே மார்க்கத்தில் அனுமதி இல்லை. தீ மிதிப்பது என்பதெல்லாம் கடவுளுக்காக தன்னை தீயில கால் மிதித்து புண்ணாக்கி கொள்வது என்பதெல்லாம் பல்வேறு சமயங்களினுடைய வேற்று மதத்தினுடைய கலாச்சாரம், வழிபாடு. அடுத்த மதத்தின் கலாச்சாரத்தை தனதாக்கி கொள்ளுபவன் அதை சார்ந்தவன் என்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களுக்கு தெரியும், பாங்கு சொல்லுவது என்கிற முறை வருவதற்கு முன்னால் தொழுகைக்கு கூப்பிட என்ன செய்யலாம் என்று ஆலோசிக்கப்பட்ட போது மணி அடிக்கலாம் என்றார்கள் சில பேர். அந்த நேரம் மட்டும் நெருப்பு மூட்டலாம் என்றார்கள் சில பேர். சங்கு ஊதலாம் என்று சொன்னார்கள் சில பேர். ஆலோசனையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது என்ன தெரியுமா? அவைகளெல்லாம் யகூதிகளின் வேலை, சங்கு ஊதுதல், மணியடித்தல் நசாராக்களினுடைய பண்பாடு, நெருப்பு மூட்டி அடையாளப்படுத்துதல் மஜூசிகளினுடைய பழக்கம். இது எந்த சாயலும் நமக்கு இருக்கக்கூடாது. எனவே தொழுகை நேரம் வந்துவிட்டது என்று தெரியப்படுத்த அதற்கு பிறகுதான் அல்லாஹுவால் காட்டி கொடுக்கப்பட்டு கனவின் மூலம் சொல்லிக் கொடுக்கப்பட்டு அதான் என்கிற பாங்கொலி இன்றைக்கும் உலகம் முழுக்க பாங்கு சொல்லப்படுகிறது. அந்த ஆலோசனையை நினைத்து பார்க்கிறோம். அடுத்த மதத்தவர்களினுடைய செயல்பாடுகள் வழிபாட்டு ரீதியாக வணக்க வழிபாடுகளுக்குள் நம்மிடையே வர வேண்டாம் என்பதுதான் அதிலே ஆழமாக நாம் உள்வாங்க வேண்டிய கருத்து. அப்படி இருக்கிற போது பஞ்சா எடுப்பது என்பதோ அல்லது தீ மிதிப்பது என்பதோ அந்த ஆஷூரா நாளைக்கென்று சோக அடையாளங்களை பூசிக்கொள்வது என்பதோ இவைகளெல்லாம் மார்க்கத்திற்கு அப்பாற்பட்டவை. முதல்ல கருப்பு ஆடை என்கிற கான்செப்டே தவறு.
முஹர்ரம் வந்துவிட்டால் முஹர்ரமுடைய பத்து நாட்கள், ஏன் அவர்களெல்லாம் நாற்பது நாட்கள் ஷியாக்களை பார்க்கிறோம், கருப்பு ஆடைகளை அணிந்து கொள்ளுவார்கள். நாற்பதாவது நாள் தான் கருப்பு ஆடைகளை களைவார்கள். முதல்ல இஸ்லாமிய பார்வையில கருப்பு ஆடைங்கிறது சோக அடையாளமே அல்ல. இந்த நாட்டுல வேணா யாராவது இறந்த உடனே கருப்பு சட்டை போட்டுக்குவாங்க, ஏதாவது கண்டன ஆர்ப்பாட்டம்னா கருப்பு சட்டை போட்டுக்குவாங்க, சோகமா இருக்கிறப்பெல்லாம் போட்டுக்குவாங்க. இஸ்லாத்தினுடைய ஷரியத்தின் பார்வையில கருப்பு என்பது சோக அடையாளமாக எங்கும் சொல்லப்படவில்லை. கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்லலை, கொஞ்சம் மாத்தமா வேணா சொல்லலாம். சில சந்தோஷமான தருணங்களில் ரசூலுல்லாஹ் கருப்பு ஆடை அணிந்திருக்கிறார்கள்.